தமிழர் பகுதியில் விபத்தில் பலியான தாய். கடந்த வருடம் கிளிநொச்சியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் சிக்கி உயிரிழந்த தாய் மற்றும் குழந்தையொன்றின் நினைவாக பேருந்து நிழற்குடை நிலையமொன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த திறப்பு விழா நிகழ்வு நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் 2024 12/25 அன்று கிளிநொச்சி தெற்கு வலய கல்வி பணிமனை அருகில் A9 வீதியில் இந்த விபத்து சம்பவித்திருந்தது. கணவன், மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகள் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று மதுபோதையில் தவறாக செலுத்தப்பட்ட டிப்பர் வாகனத்தில் மோதுண்டு இந்த விபத்து ஏற்பட்டது. விபத்தில் 2 வயது குழந்தை சம்பவ இடத்திலே உயிரிழந்தது. இதனையடுத்து மற்றைய மூவரும் காயங்களுக்குள்ளான நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி தாயாரும் உயிரிழந்தார். இந்த விபத்து சம்பவத்தினை நினைவு கூர்வதாக குறித்த பேருந்து தரிப்பு நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. விபத்தின் போது உயிர் தப்பிய மற்றைய சிறுமியினால் பேருந்து நிழற்குடை திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நத்தார் கொண்டாட்டத்தினால் ஏற்பட்ட துயரம். பலாங்கொடையில் நத்தார் பண்டிகைக்காக வீட்டை சுத்தம் செய்யும் பிள்ளையொன்று கால்வாயில் விழுந்து உயிரிழந்த துயர சம்பவம் பதிவாகியுள்ளது. 2 வயதான அருள்ராஜ் தைட்ஸ் என்ற குழந்தை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குழந்தையின் தாய் தகவல் வெளியிடுகையில், வீடு சுத்தம் செய்யும் போது நேற்று முன்தினம் குழந்தை வீட்டில் தூங்க வைக்கப்பட்டது. இதன்போது வீட்டின் வண்ணப்பூச்சு உலராததால் வாயில் மற்றும் கதவு திறந்திருந்தது. சிறிது நேரம் கழித்து நான் வீடு திரும்பிய போது என் மகன் படுக்கையில் இல்லை. உடனடியாக அங்கிருந்தவர்களுடன் இணைந்து தேடிய போது அவர் வீட்டின் அருகே ஓடும் கால்வாயில் விழுந்திருந்தார். விரைவாக முச்சக்கர வண்டியில் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட போது பெட்ரோல் தீர்ந்துவிட்டது. மற்றொரு முச்சக்கர வண்டியில் செல்லும் போது வாகனத்தின் ஓட்டுநரும் பேருந்துடன் மோதி காயமடைந்தார் என குழந்தையின் காலிலும் காயம் ஏற்பட்டது. விரைவில் வேறு வாகனத்தில் பலாங்கொடை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போதிலும் குழந்தையின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை என தாயார் கூறியுள்ளார். தாயகத்திலுள்ள புத்த சின்னங்கள். தமிழ் தாயகத்தில் காணப்படும் எந்த புத்த சின்னங்களும் சிங்கள புத்த மதத்திலிருந்து தோன்றியவை அல்ல. அவை அனைத்தும் பண்டைய தமிழ் புத்த மரபின் மீதமுள்ள சாட்சிகள் என தமிழர் தாயக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தினர் செயலாளர் கோ. ராஜ்குமார் தெரிவித்தார். வவுனியா பிரதான தபாலகத்திற்கு அருகாமையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் நேற்று மேற்கண்டவாறு கூறினர். காணாமலாக்கப்பட்டோர் இந்த கிறிஸ்துமஸ் தினத்தில் சர்வதேசத்திற்கு ஒரு செய்தியை கூறுவதாக தெரிவித்து அவர்கள் கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தின் செயலாளர் கோ. ராஜ்குமார், இந்த கிறிஸ்துமஸ் தினத்தில் அனைத்து தமிழர்களிடமும் ஒரு பணிவான தெளிவான வேண்டுகோளை வைக்கிறோம். எமது மண்ணிலுள்ள எமது உண்மையான வரலாற்றை கற்றுக்கொள்வோம். எமது இளம் தலைமுறைக்கு அதை கற்பிப்போம். சிங்கள இன அடையாளம் உருவாக்கப்படுவதற்கு முன்பே இந்த தீவில் தமிழர்கள் வாழ்ந்தனர். இந்த தீவு தமிழ்நாட்டுடன் இணைந்த தமிழகம் என்ற பரந்த நாகரிக பரப்பின் ஒரு பகுதியாக இருந்தது.
சங்க காலம் முதல் சைவ தமிழர்களும் தமிழ் புத்தர்களும் இந்த தீவின் நாகரிக வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்தனர். தமிழ் புத்த மதம் ஒரு இன அடையாளம் அல்ல, அது ஒரு தமிழ் பண்பாட்டு மற்றும் ஆன்மீக மரபு. பின்னர் மத நிறுவனங்களில் ஏற்பட்ட ஒழுக்க சீர்கேடுகள் மற்றும் அரசியல் தலையீடுகளால் பல தமிழ் புத்தர்கள் மீண்டும் சைவத்திற்கு திரும்பினர். 6ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் வட இந்திய வணிகர்கள், இயக்கர்கள் மற்றும் நாகர் குழுக்கள், மேலும் சில தென்னிந்திய வணிக குழுக்கள் இணைந்து பின்னர் சிங்கள புத்த அடையாளமும் சிங்கள மொழியும் உருவானது என்பது வரலாற்று ஆய்வுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். நிவாரணம் வழங்கும் நடவடிக்கை 100% சரியாக நடைபெறவில்லை. இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் நடவடிக்கை 100% சரியாக நடைபெறவில்லை என விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தெரிவித்தார். நிவாரணம் வழங்கும் சில விடயங்களில் 100% முழுமையாகவே வேலை நடைபெறுகிறது என தம்மால் கூற முடியாது என தெரிவித்துள்ளார். எனினும் இயற்கை அனர்த்த நிலைமை காரணமாக நாட்டில் உணவு தட்டுப்பாடு உருவாகும் அளவிற்கு எந்தவொரு கடுமையான பாதிப்பும் ஏற்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார்.